வணக்கம் ஸ்டூடெண்ட், இன்னைக்கு நம்ம Physics Kombai channel அடுத்த வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம் பாருங்க. இது 12th standard பிசிக்ஸ்க்குரியது. 12th standard பிசிக்ஸில் நம்ம வந்து ஒளியியல் பாடம் பார்த்துட்டு இருக்கோம். அதோட தொடர்ச்சி வீடியோ தான் இன்னைக்கு நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம் பாருங்க. வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்ம முப்பட்டகத்தினுடைய சிறும திசை மாற்று கோணம் அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இதில் நம்ம ஏற்கனவே நம்ம முன்னாடி முப்பட்டகத்தினுடைய கோணம் அதெல்லாம் நம்ம என்ன செஞ்சிருந்தோம், பார்த்துருந்தோம். இப்போ முப்பட்டகத்தினுடைய சிறும திசை மாற்று கோணத்தை வரைபடம் மூலியமா என்ன செய்ய போகிறோம், பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திசை மாற்று கோணத்துக்கும் படுகோணத்துக்கும் திசை மாற்று கோணத்துக்கும் இடையில நம்ம என்ன செய்யறோம், வரைபடம் என்ன செய்யறோம், வரைகிறோம். படுகோணத்தை எக்ஸ் அச்சில் குறிச்சிக்கிட்டு திசை மாற்று கோணத்தை ஒய் அச்சில் என்ன செஞ்சிருக்கோம், குறிச்சிருக்கோம். இது ரெண்டுக்கு இடையில வரைகிறோம். இந்த வரையக்கூடிய இந்த வரைபடம் வந்து பார்த்தீங்கன்னா திசை மாற்று கோணத்தினுடைய மதிப்பு வந்து படுகோணத்தினுடைய மதிப்பு அதிகரிக்கும் பொழுது திசை மாற்று கோணத்தினுடைய மதிப்பு கொஞ்சம் கொஞ்சமாக என்ன செஞ்சுட்டே இருக்கு, குறைஞ்சிக்கிட்டே வருது. அப்போ ஒரு கட்டத்தில் வந்து நமக்கு என்ன அது கம்ப்ளீட்டாக வந்து என்ன அது குறைஞ்சிட்டு அதுக்கு பிறகு என்ன செய்யும், திசை மாற்று கோணத்தினுடைய மதிப்பு படுகோணத்தின் மதிப்பு கூடும் போது அதிகரிச்சுக்கிட்டே போகும். இந்த நிலையத்தான் நம்ம என்ன சொல்றோம்னா சிறும திசை மாற்று கோணம் இருக்கக்கூடிய நிலை அப்படின்னு சொல்றோம். இப்போ 40 டிகிரியில் இப்போ மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, இந்த இடம் தான் சிறும திசை மாற்று கோணத்தினுடைய மதிப்பு. அதான் எந்த இடத்துல திசை மாற்று கோணத்தினுடைய மதிப்பு ரொம்ப குறைஞ்சிட்டு கூடுதோ, அப்ப குறைஞ்சிட்டு கூடக்கூடிய அந்த இடத்துல இந்த வரைக்கும் என்ன செஞ்சிருக்கோம், குறைஞ்சிருக்கோம், இதுக்கு பிறகு கூடும். அப்ப கடைசியா குறைஞ்ச இடத்துல இருக்கக்கூடிய கோணம் தான் நம்ம என்னது திசை மாற்று கோணம், சிறும திசை மாற்று கோணம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். இது வந்து நம்ம என்னது டி அப்படிங்கிற எழுத்துல சொல்றோம். இப்ப சிறும திசை மாற்று கோணத்தினுடைய சிறும மதிப்பிற்கு சிறும திசை மாற்று கோணம் என்று பெயர். இப்ப நான் சொன்னேன்ல, திசை மாற்று கோணத்தினுடைய சிறும மதிப்பு, இதுதான் சிறும மதிப்பு. இந்த இடத்துக்கு வந்து என்னது நம்ம என்ன சிறும திசை மாற்று கோணம் டி அப்படின்னு சொல்லி சொல்றோம். இங்க வந்து பாத்தீங்கன்னா I1உம் I2வும் நமக்கு என்னது சமமாக இருக்கும். I1 equal to I2. அதே மாதிரி முதல் முகத்தினுடைய விலகு கோணமும் இரண்டாவது முகத்தினுடைய படுகோண மதிப்பும் சமம். அதாவது R1 equal to R2. மூணாவது படுகதிரும் வெளியேறு கதிரும் ஒன்றுக்கொன்று என்னது சமச்சீரானவை அப்படின்னு சொல்றோம். முப்பட்டகத்துக்குள்ள நம்ம விலகு கதிர் போகும் பொழுது அது முப்பட்டகத்தினுடைய அடிப்பரப்புக்கு இணையாக என்னது செல்லும். இந்த மாதிரி விலகு கதிர் உள்ள போகும்போது முப்பட்டகத்தினுடைய அடிப்பரப்புக்கு இந்த கதிர் என்னவா இருக்கும், இணையாக என்ன செய்யும், செல்லும். ஆக ஃபர்ஸ்ட் பாயிண்ட்ல இந்த வரைபடத்துல நம்ம சொல்றது I1 equal to I2. இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா I1ஓட மதிப்போ I2ஓட மதிப்பு நமக்கு என்ன இருக்கும், ஈக்குவலா இருக்கும். I1 equal to என்னது I2. அடுத்து வந்து R1 equal to என்னது R2. படுகதிர் வெளியேறு கதிர் ரெண்டும் வந்து என்னது ஒண்ணுக்கு ஒன்று சமச்சீரானது. முப்பட்டகத்துக்குள்ள போகக்கூடிய விலகு கதிர் வந்து முப்பட்டகத்தினுடைய அடிப்பரப்புக்கு இணையாக செல்லும்.
அடுத்து பாருங்கப்பா, முப்பட்டக பொருளினுடைய ஒளிவிலகல் எண் எப்படி கண்டுபிடிக்கிறோம் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கறது. இப்போ முப்பட்டக பொருளினுடைய ஒளிவிலகல் எண் சொல்லும் போது நம்ம சிறும திசை மாற்று நிலையில இப்போ தான் சொல்லியிருந்தோம். சிறும திசை மாற்று நிலையில I1ஓட வேல்யூவும் I2ஓட வேல்யூவும் சமம்னு சொல்லியிருந்தோம். I1 equal to I2 equal to I, ஓகேவா, ஈக்குவல் டு ஐக்கு ஈக்குவலாக இருக்கும். அதே மாதிரி R1 equal to R2 equal to என்னது? ஆர். இப்போ நம்ம ஏற்கனவே நம்ம முப்பட்டகத்தினுடைய கோணம் சிறும திசை மாற்று கோணம் இதை வச்சு நம்ம கண்டுபிடிக்கிற இடத்துல டியோட மதிப்பு நம்ம, அதாவது சிறும திசை மாற்று கோணத்தினுடைய மதிப்பு D equal to I1 plus I2 minus என்னது? ஏ. அப்போ D equal to I1 I2ங்கும் போது நம்ம I1 I2 ரெண்டுமே நம்ம என்னன்னு வச்சுக்கலாம்? ஐன்னு வச்சுக்கலாம். அப்போ I plus I minus A. அப்போ என்ன வந்துடும்? 2i minus ஏ. இது வந்து டி. இல்லை ஏ வந்து கொண்டு வந்துருங்க. A plus D equal to 2i. இல்லை ஐ மட்டும் வேணும் அப்படின்னா ஏ பிளஸ் டி பை 2. இதான் வந்து ஐயோட என்னது மதிப்பு. I equal to A plus 2 by A plus D by 2. அதே மாதிரி நம்ம இங்கே எப்படி நம்ம D equal to I1 plus I2 minus ஏன்றோமோ அதே மாதிரி R1 plus R2 equal to என்னது? ஏ. இப்போ R1 R2 ரெண்டுமே நம்ம என்ன சொல்லியிருக்கோம்? ஆர்னு சொல்லியிருக்கோம். அப்போ R plus R equal to A. அப்போ 2R equal to A. அப்போ R equal to A by 2. அப்போ ஆரோட மதிப்பு ஏ பை 2, ஐயோட மதிப்பு ஏ பிளஸ் டி பை 2. ஸ்னெல் விதியிலிருந்து நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, ஸ்னெல் விதிப்படி n equal to sin I by sin R. Snell விதிப்படி என்னது? N equal to sin I by என்னது? Sin R. Snell விதிப்படி n equal to sin I by sin R. பா இப்போ ஐயோட மதிப்பு ஆரோட மதிப்பு நம்ம என்ன செஞ்சிருக்கோம்? கண்டுபிடிச்சிருக்கோம். ஐயோட மதிப்பு வந்து A plus D by 2, ஆரோட மதிப்பு ஏ பை 2. இப்போ நீங்கள் இந்த வேல்யூவை நீங்கள் அப்ளை பண்ணிருங்க. N equal to sin I by sin R தானே. Sin ஐக்கு பதிலாக என்ன போட்டுருங்க? A plus D by 2 by sin ஆருக்கு பதிலாக என்ன போடுங்க? ஏ பை 2. அப்போ ஒளிவிலகலின் முப்பட்டக பொருளினுடைய ஒளிவிலகலின் n equal to sin A plus D by 2 by sin A by 2. இதுதான் முப்பட்டக பொருளினுடைய ஒளிவிலகல் எண்ணுக்கான சமன்பாடு. அடுத்த கணக்கு பாருங்க. இப்போ முப்பட்டக பொருளினுடைய ஒளிவிலகல் எண் பார்த்தோம்லே அதை பயன்படுத்தி வரக்கூடிய கணக்கு. முப்பட்டக ஒன்றினுடைய சிறும திசை மாற்று கோணம் வந்து 37 டிகிரி. மேலும் அம்முப்பட்டகத்தினுடைய கோணம் வந்து 60 டிகிரி எனில் முப்பட்டக பொருளின் ஒளிவிலகல் எண்ணை கணக்கிடுக. பாருங்கப்பா, தகவல் பாருங்க. தகவல் இங்க என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத முதல் தகவல் எழுதிக்கோங்க.
முப்பட்டகம் ஒன்றினுடைய சிறும திசை மாற்று கோணம் சொல்லியிருந்தாங்க இல்லையா, அது என்னது? டி. டி வந்து 37 டிகிரி. அடுத்து மேலும் முப்பட்டகத்தினுடைய கோணம் வந்து 60 டிகிரி. அப்போ ஏ வந்து 60 டிகிரி. என்ன கேட்டிருக்காங்க? எனில் முப்பட்டக பொருளினுடைய ஒளிவிலகல் எண்ணை காண்க. அப்போ n equal to என்ன, என் தான் கேட்குறாங்க. அப்போ முப்பட்டகத்தினுடைய தீர்வுல எழுதும் போது முப்பட்டகத்தினுடைய ஒளிவிலகல் எண்ணுக்கு என்ன formula? N equal to sine A plus D by 2 by sine A by 2. இப்போ n equal to sine A plus D, A வந்து எவ்வளோப்பா? 60 டிகிரி, டி வந்து 37 degree by 2 by sine A by 2. அப்போ 60 டிகிரி பை 2. இப்போ n equal to, இப்போ பாருங்க, இப்போ n equal to அப்படின்னு சொல்லும் போது சொல்லுங்கப்பா, சைன் 60 ப்ளஸ் 37 என்ன வந்துடும்? 97 degree by 2 by sine 60 degree by 2. 97 ரெண்டால் நீங்கள் அடிக்கும் போது என்ன வரும்? 4 2 8, பாக்கி 1 17, 8 2 என்னது 16, பாக்கி 1 10, 5 2 10. அப்போ 48 டிகிரி 5 மினிட் அப்படின்ற மாதிரி நமக்கு என்ன 48.5, நீங்கள் அப்படியே கூட வச்சுக்கலாம், 48.5 டிகிரி. ஏன்னா 97 டிகிரியை தானே ரெண்டால் அடிக்கிறோம். அப்போ 48.5 டிகிரி பை சைன் 60 பை 2 வந்து என்னது 30. இப்போ சைன் 48.5 டிகிரியை சைன் 30 டிகிரியால் வகுக்கணும். வகுக்கும் பொழுது சைன் 48.5 நீங்கள் அட்டவணையிலேருந்து தான் மதிப்பு எடுக்கணும். சைன் அட்டவணையிலேருந்து மதிப்பு எடுத்தீங்கன்னா 48.5 டிகிரிக்கு சைன் அட்டவணை மதிப்பு வந்து 0.75. அதே மாதிரி சைன் 30 டிகிரி நமக்கு தெரியும் 1/2, அதாவது 0.5. நீங்கள் மேலே எங்கேயும் 100ஆல் பெருக்கினீங்க அப்படின்னா மேலே என்ன வந்துடும்? 75, கீழே வந்து என்னது 50. ஓகேங்களா? இதை அப்படியே நீங்கள் என்னதை அடிச்சு போட்டுருங்க. அடிச்சு போட்டிங்கன்னா எத்தனை? 15 50, ஓரஞ்சு 5, 15 5. அப்போ 1.5. அப்போ ஒளிவிலகல் எண்ணினுடைய மதிப்பு 1.5. முப்பட்டகத்தின் வழியாக செல்லக்கூடிய வெள்ளை ஒளியினுடைய நிறப்பிரிகை அப்படிங்கிறதான் இப்போ நம்ம அடுத்து பார்க்கக்கூடிய டாபிக். இப்போ நம்ம இது வரைக்கும் என்ன பார்த்தோம்? முப்பட்டகத்தின் வழியாக ஒளி செல்லும் பொழுது ஏற்படக்கூடிய சிறும திசை மாற்ற கோணம், முப்பட்டகத்தின் கோணம், இதை பற்றியெல்லாம் நம்ம என்ன செஞ்சோம் பார்த்தோம். இப்போ நம்ம என்ன பார்க்குறோம்னா முப்பட்டகத்தின் வழியாக செல்லக்கூடிய வெள்ளை ஒளியினுடைய நிறப்பிரிகை. ஒரு முப்பட்டகத்தின் வழியாக வெள்ளை ஒளியை செலுத்தும் பொழுது அந்த வெள்ளை ஒளி வந்து பல்வேறு வண்ணங்களாக என்னது பிரிகை அடையும். இப்போ முப்பட்டகத்தின் வழியாக வெண்ணிற ஒளி செல்லும் பொழுது பல்வேறு வண்ணங்களாக பிரிகை அடையக்கூடிய நிகழ்ச்சியைத்தான் நம்ம என்னன்னு சொல்றோம், நிறப்பிரிகை அப்படின்னு சொல்லி சொல்றோம். இந்த நிறப்பிரிகையில அதுல கிடைக்கக்கூடிய வண்ணங்கள் எல்லாம் பார்க்கும் பொழுது நம்ம விப்ஜிஆர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இது என்னென்ன வண்ணங்கள் கிடைக்கும் அப்படின்னா ஊதா, கருநீலம், நீலம், பச்சை, மஞ்சள், ஆரஞ்சு, சிவப்பு அப்படின்னு சொல்லி 7 வண்ணங்கள் வந்து முப்பட்டகத்தின் வழியாக வெண்ணிற ஒளி செல்லும் பொழுது நமக்கு பிரிகை அடைந்து கிடைக்கும். இந்த வண்ணங்களினுடைய தொகுப்பை தான் நம்ம நிறமாலை அப்படின்னு சொல்லி என்ன செய்யறோம் சொல்றோம். இப்போ இதை நம்ம violet, indigo, blue, green, yellow, orange, red இதைத்தான் நம்ம விப்ஜிஆர் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறோம் சொல்றோம்ப்பா. இதுல ஊதா நிறம் வந்து பார்த்தீங்கன்னா அதிக திசை மாற்றம் அடையக்கூடிய ஒரு வண்ணமாக உள்ளது. அதே மாதிரி குறைந்த திசை மாற்றம் பெறக்கூடிய ஒரு வண்ணமாக சிவப்பு வண்ணம் வந்து என்னது உள்ளது. அலைநீளம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஊதாவினுடைய அலைநீளம் வந்து 700 நேனோமீட்டர்ல இருந்து சிவப்பினுடைய அலைநீளம் வந்து சிவப்பு வண்ணத்தினுடைய அலைநீளம் வந்து 400 நேனோமீட்டராக என்னது உள்ளது. ஓகேங்களா? அதே மாதிரி ஒளிவிலகல் எண் அப்படின்னு பார்த்தாலும் ஊதா வண்ணத்தினுடைய ஒளிவிலகல் எண் அதிகமாகவும் சிவப்பு வண்ணத்தினுடைய ஒளிவிலகல் எண், சிவப்பு நிறத்தினுடைய ஒளிவிலகல் எண் வந்து குறைவாகவும் என்னது உள்ளது. இப்ப இந்த வெண்ணிற ஒளி வந்து ஒரு வெற்றிடத்தின் வழியாக செல்லுது அப்படின்னா எல்லா வண்ணங்களுமே வந்து என்னது சமமான அலைநீளங்களை என்னது பெற்றிருக்கும். முப்பட்டத்தின் இல்லாமல் ஒரு வெண்ணிற, அதாவது வெண்ணிற ஒளி ஒரு வெற்றிடத்தின் வழியாக செல்லும் பொழுது அவை சமமான அலைநீளத்தை என்னது சமமான ஒளிவிலகல் எண்ணை பெற்றுள்ளது. இப்போ இன்னைக்கு வீடியோ பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நம்ம என்னெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா முப்பட்டகத்தினுடைய சிறும திசை மாற்று கோணம் அதனுடைய மதிப்பை வந்து நம்ம வந்து வரைபடத்திலிருந்து என்ன செஞ்சோம் எடுத்து உங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன். இப்போ அதை பயன்படுத்தி நம்ம வந்து ஒரு கணக்கு என்ன செஞ்சோம் போட்டிருந்தோம். அடுத்து முப்பட்டகத்தினுடைய நிறப்பிரிகை என்ன செஞ்சோம் பார்த்தோம். ஓகேங்களா? இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பாட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.